அமைப்புகள் எல்லாம் Bengal native association, Bombay association, Madras Mahajana Sabha அப்படின்னு தான் வந்திருக்கு. அந்த ஒரு உணர்வு அங்கே இருந்ததில்லை. எதிர்ப்பு இருந்திருக்கு, ஆங்கிலேயருக்கான எதிர்ப்பு இருந்திருக்கிறது. இந்த எதிர்ப்பை தேசியம் என்று மாற்றம் உருவாக்கம் செய்கின்ற பொழுது அது ஒரே தேசியமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற தன்மை பிற்காலத்தில் ஏற்பட்டது. அப்போ அதில் தான் பெரியார் சொன்னார், தேசியம் என்பதை அவருடைய பெரியார் நேஷனல் சொல்ல அவர் ரொம்ப சொல்லியிருக்கார், இவையெல்லாம் உணர்வுகள், உணர்வுகள் இயல்பானவை அல்ல, இவை ஊட்டப்படுகின்றன அப்படின்னு சொன்னார். அவர் தேசியத்தை ஏற்றுக்கல. ஸோ இதில் வந்து இந்த தேசிய உணர்வில் மத வழியான பண்பாட்டு வழியான ஒரு அடிப்படையை ஏற்றுக்கொள்ளுமாறு நாம் நிர்பந்திக்கப்பட்டோம் தேசிய தலைவர்கள் மூலமாக. அதான் நீங்க சொன்னீங்க. ஸோ அதனால அந்த தேசியம் என்று வருகின்ற பொழுது இந்திய தேசியம்தான் மானோ தேசியம், மானோ நேஷனலிசம், ஒரே தேசியம் என்பதை போல ஒரு கருத்து வருகின்ற பொழுது முரண்பாடு அங்கே வருகிறது. இது ஒரு ஹெட்டரோ நேஷனலிசம், பன்முக தேசியம், இது ஒரு உதிரி தேசியம் என்ற முறையில் Tamil தேசியத்தை சொல்லாமல் அடிப்படை தேசியங்களாக பண்பாட்டு தேசியங்களை ஏற்றுக்கொண்டு இணைக்கும் இந்திய தேசியமாக வருகின்ற ஒரு சூழலை ஏற்றுக்கொள்ளாத போது நமக்கு இந்த முரண்பாடுகள் தோன்றுகின்றன. இதைத்தான் உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன்.
தேசியம் என்ற சொல்லே பாரதியாருடைய கண்டுபிடிப்பு என்று ஒரு கருத்து உண்டு. புரட்சி, பொது உடைமை என்பது அவர் உண்டாக்கிய சொற்கள், அது உறுதி. இந்தியா சிதறுண்டு பல்வேறு கூறுகளாக இருக்கிற போது, அதற்கு முன்னால் கூறுகளாக இருந்த காரணத்தால் நமக்கு தேசியம் தேசம் என்ற இதே வரல. ஆங்கிலேயர் தான் நேஷனல் இசம், நேஷனல்ங்கிற வார்த்தையை சொல்றாங்க, அதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பு அது கிடைச்சிருக்கு. பிறகு வெள்ளையனை எதிர்த்து ஒரு நாய் கூட குரைக்கவில்லை என்று எழுதியிருப்பதாக ஒரு ஆசிரியர் சொல்றாருங்கிறார். அது அப்பட்டமான பொய் தான். சென்னை ஆவண காப்பகத்தில் போய் பார்த்தால் பல செய்திகள் நமக்கு கிடைக்கிறது. ஒரு செய்தி எங்கூர் செய்தியே, நான் கோம்பை நாய் பிறந்த ஊரில் பிறந்தவன். அந்த ஜமீன்தார் பறிக்கப்பட்டார் 1800ல 150 ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த குறிப்பெல்லாம் இருக்கு வரலாற்று குறிப்பில். அதில் ஒரு உண்மை, சில ஜமீன்தார்கள் ஆங்கிலேயர்களை வன்மையாக எதிர்த்திருக்கிறார்கள். அப்படி எதிர்க்கிற போது அவருடைய ஜமீன்தார் பதவிகள் பறிக்கப்படுகின்றன. அப்போ பறிச்சுட்டு அப்பையும் கூட அவன் என்ன பண்றான்னா ஓரளவு இரக்கம் காட்டி டைட்டில்டு ஜமீன்தார்ஸ், அதாவது ஜமீன்தார் நீ போட்டுக்கலாம், ஆனால் மற்றதெல்லாம் பிடிங்கிறான். அவங்ககிட்ட படைகள் இருந்தன, ஒவ்வொரு ஜமீனுக்கும் படைகள் உண்டு. அந்த படைகளை அவன் எடுத்துடுறான், பவரை எடுத்துடுறான். இருந்தாலும் பொதுமக்களுடைய எதிர்ப்பு கூடிரும் சொல்லி டைட்டில்டு ஜமீன்தார்னு கொடுக்குறான். அவங்க மறுபடியும் திப்பு சுல்தானுக்கு உதவி பண்ணியிருக்கார் எங்கள் ஊர் ஜமீன்தார். அப்போ திப்பு சுல்தானுக்கு உதவி பண்ணுகிற போது மறுபடியும் அவருக்குரிய அந்த மானியம் மாதிரி கொடுத்துருக்கான். அந்த மானியத்தை பிடிக்கிறான். அதுக்கு பிறகு இந்த மானியத்தில் கூட மறுபடியும் மானியம் கொஞ்சம் கொடுக்குறான். ஏன்னா ஒரேடியாக நம்ம எடுத்தால் நல்லது இல்லைன்னு சொல்லி அந்த மானியம் இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் இந்திய அரசியல் சட்டத்தில் இந்திரா காந்தி காலத்தில் எல்லா மானியங்களும் அளிக்கப்பட்டு விட்டன. அந்த ஜமீன்தாருக்கு மட்டும் என்ன ஒரு குறிப்பு, எந்த காலத்திலும் எந்த சட்டம் வந்தாலும் இந்த ஜமீன்தாருக்கு கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறனால 500 ரூபாய் இப்பொழுது வாங்கி கொண்டிருக்கிறார். இது ஒரு செய்தி, சென்னை ஆவண காப்பக செய்தி. அதனால நம்முடைய வரலாறு இன்னும் எழுதப்பட வேண்டும்.
இல்லை, பேராசிரியர் கருணாகரன் சொன்ன அந்த கருத்துக்கு மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமாக தேசியம் என்பதில் பன்முக தேசியம்தான் இருக்கிறது. ஆனால் என்னுடைய தலைப்பு என்னடான்னா, மொழி எவ்வாறு தேசியம் என்பது ஆல் இண்டியா கேரக்டர்லையும், அதே நேரத்தில் மொழி என்பது வந்து வட்டார தேசியத்தை வளர்ப்பதாக தான் இருக்கிறது என்ற கருத்தை சொல்லும் பொழுது, அப்படி இல்லை, இது வந்து தேசியத்தையும் வளர்க்கிறது என்ற கருத்தை சொல்வதற்காக தான்.
Respected chairperson, distinguished scholars, dear friends, the title of my paper is Exalted Position of Classical Tamil in Pudukkottai State in the Tamil Country. <clears throat> For want of time, ஒரு சில விஷயங்களை தமிழில் சொல்லிவிட்டு ஒரு 2 அல்லது 3 நிமிடங்கள் இந்த பேப்பரில் இருக்க சில விஷயங்களை படிக்கலான் இருக்கேன். புதுக்கோட்டை தென்னிந்தியாவில் இருக்கின்ற சுதேச சமஸ்தானங்களில் மிகச்சிறந்த ஒரு சமஸ்தானம். குறிப்பாக காலனி ஆதிக்கத்தின் பொழுது தமிழகத்தில் இருந்த ஒரே சுதேச சமஸ்தானம் இதுதான். ராமநாதபுரம் ராஜா சேதுபதி ராஜா காலத்தில் ரொம்ப பிரமாதமா இருந்தது ஆட்சி. பழங்கால தமிழகத்திலே சேர சோழ பாண்டியர்களும் பல்லவர்களும் ஆண்டு கொண்டு வந்தார்கள். இந்த புதுக்கோட்டை சமஸ்தானம் 1686 தான் தொடங்கப்பெற்றது. பழங்காலத்திலே, அதாவது கற்காலத்திலே பண்பாட்டை வளர்த்த ஒரு சிறந்த ஒரு ரீஜன், ஒரு பகுதி. சேர சோழ பாண்டியர் காலத்தில் அழகான பண்பாடுகளை வளர்த்திருக்கிறது இந்த புதுக்கோட்டை பகுதி. நவீன காலத்தில், அதாவது மாடர்ன் பீரியட்ல ரொம்ப அழகான ஒரு பண்பாட்டை வளர்த்த ஒரு சுதேச சமஸ்தானம் இந்த சுதேச சமஸ்தானம். இந்த சுதேச சமஸ்தான கால சுதேச சமஸ்தானத்தை ஆண்டவர்கள் தொண்டைமான்கள். இந்த சிறிய ஒரு சமஸ்தானம் என்ன அப்படி ஒரு சிறப்பான ஒரு ரோலை இந்த மாடர்ன் பீரியட்ல ஆற்றியிருக்கிறது என்பதை மட்டும் நான் சுருக்கமாக சொல்றேன். அதாவது எண்ணற்ற இலக்கியங்கள் வளர்வதற்கு இந்த சமஸ்தானம் அரும்பாடுபட்டிருக்கிறது. குறிப்பாக பாருங்க, அருணகிரிநாதர் இந்த விராலிமலை என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற முருகனை அழகான தமிழில், in a scintillating Tamil, he composed songs on Lord Muruga.
ரெவரண்ட் பெஸ்கியை பற்றி குறிப்பிட்டார்கள். அவர் ஆவூரிலே கொஞ்ச நாள் இருந்தபொழுது தமிழை இந்த இடத்திலிருந்து தான் அரும்பாடுபட்டு மிகச்சிறப்பாக வளர்த்தார். அதோடு இந்த பகுதியில் வளர்ந்த பல நூல்கள், நான் ஒரு சிலவற்றை மட்டும் குறிப்பிடுகிறேன். கிட்டத்தட்ட 2 பக்கங்களுக்கு என்னென்ன இலக்கியங்கள் இந்த பகுதியில் வளர்ந்தன என்பதை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். நேரமில்லாத காரணத்தால் ஒரு சிலவற்றை மட்டும் குறிப்பிடுகிறேன். ராய தொண்டைமான் அனுராக மாலை, சிவந்தெழுந்த பல்லவன் உலா, விராலிமலை குறவஞ்சி, திருமலை ராயர் கப்பல், திருக்குளம்பூர் வைரவன் சேர்வை பேரில் கும்மி, சாந்தநாதேஸ்வரர் பதிற்று பத்தந்தாதி, இன்னும் இது போன்ற ஏராளமான நூல்கள் இந்த பகுதியில் வளர்ந்தன. எப்படி சேர சோழ பாண்டியர்கள் அந்த காலத்தில் இலக்கியத்தை வளர்த்தார்களோ, classical Tamil was developed, patronised, poets and ballad composers were very much encouraged. அதே ஒரு பாணியை இந்த காலத்திலே ஆற்றியவர்கள் இந்த புதுக்கோட்டை தொண்டைமான்கள். சிறிய ஒரு பகுதி எப்படி அரும்பெரும் ஆற்றல் மிக்க புலவர்களை சிறப்பான முறையிலே கண்காணித்து சிறப்பான முறையிலே வளர்த்து அவர்களை ஆதரித்ததோ அதை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் நாம் Tamil கோர்ட் லாங்குவேஜா இருக்கிறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஆனால் புதுக்கோட்டை தொண்டைமான்கள் அந்த காலத்திலேயே Tamil தான் கோர்ட் லாங்குவேஜாக இருக்க வேண்டும் என்பதை ஸ்தாபித்தார்கள். சோ அப்படிப்பட்ட அதை மட்டும் சிறு படித்துவிட்டு அமர்கிறேன். அதாவது further, Thondaimans had always given much importance to classical Tamil. Most of the official orders, letters to the state officials, periodical reports and government transactions were in classical Tamil. The most striking feature of Pudukkottai administration that deserves a special record is the use of Tamil in law courts during the rule of the Thondaimans. The judges were graduates in law, and some of them, like C.V. Damodaram Pillai, were sound Tamil scholars. All of them recorded evidences in Tamil and rendered their judgments in Tamil, employing wherever necessary English legal terminology for elucidating the more abstruse legal points. Further, the Nattukottai Chettiars of the state, who were always noted for their munificence to scholars and poets, were bent upon developing Tamil and journalism, which resulted in the renaissance of modern Tamil literature. So, இப்படிப்பட்ட அளவுக்கு அவர்கள் தமிழை அரும்பாடுபட்டு வளர்த்திருக்கிறார்கள். To conclude, the Thondaimans took vigorous efforts to spread education among the people of the state. Several schools were opened all over the state for boys and girls, and Tamil language and literature were predominant in the curriculum. In course of time, these educational institutions grew and became important centers of learning where Tamil studies were pursued by scholars. These centers of learning and the Tamil Patasalas for the study of classical Tamil language and literature carried on their work with the state aid. Throughout the period of their rule between 1686 and 1947, the Thondaiman rulers of Pudukkottai state enthusiastically patronized Tamil scholars and strove for the greater development of the classical Tamil. Thus, during the colonial period, Pudukkottai, the only Tamil princely state in the subcontinent, remained as the only representative of the glorious kingdoms of the ancient Tamils, And contributed to the remarkable growth of classical Tamil. Undoubtedly, classical Tamil had been in an exalted position under the rule of the Thondaimans in Pudukkottai region in the Tamil country. Thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இங்கு இந்த அரங்கத்தில் வந்திருந்து விவாதத்தில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.